திருச்சிற்றம்பலம். அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே, நின் அடிமேல் ஆணை என் பாடொன்றிலை என்னால் துரும்பும் அசைத்திட முடியாது இதுகால் தொட்டு பொன்பாடு எவ்விதத்தானும் புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும். உன்பாடு நான் உரைத்தேன் நீ இனி சும்மா இருக்க ஒண்ணாதண்ணா. முன்பாடு பின் பயன் தந்திடும் எனவே உரைக்கின்றோர் மொழிகள் எல்லாம் இன்பாடும் இவ்வுலகில் என்னறிவில் இலை அதனால் எல்லாம் வல்லோய். அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்றோய் அருட்ஜோதி அளித்து காத்தல் உன்பாடு நான் உரைத்தேன் எனக்கு ஒரு பாடுண்டோ நீ உரைப்பாய் அப்பா. உன் ஆணை உன்னை விட உற்ற துணை வேறிலை என் உடையாய் அந்தோ. என் ஆணை காத்தருளி இத்தினமே அருட்ஜோதி ஈதல் வேண்டும். அன்னாணையாதபடி அருள் புரிந்த பெருங்கருணை அரசே, என்னை முன்னாள் நின் அடியவன் என்று உலகறிந்த இந்நாள் என் மொழிந்திடாதே. தூங்காதே விழித்திருக்கும் சூதறிவித்தனை ஆண்ட துரையே, என்னை நீங்காதே என்னுயிரில் கலந்து கொண்ட பதியே கால் நீட்டி பின்னே வாங்காதே விரைந்து இவன் நீ வரல் வேண்டும். தாழ்த்திடில் என் மனந்தான் சற்றும் தாங்காதே இது நினது தனித்த திருவுளமறிந்த சரிதம் தானே.
இயங்காளி புலிகரடி எனப் பெயரு கேட்டு உளம் நடுங்கி இருந்தேன் ஊரில். சயங்காளி கோயிலை கண்டு அஞ்சி மனம் தழுதழுத்து தளர்ந்தேன். இந்த பயங்காளி பயல் போல பயந்தவர்கள் எங்குளறு காண். பதியே என்னை வயங்காளில் ஒருவன் என நினையேல் கைப்பிள்ளை என மதித்திடாயே. சிறு செயலை செய்யும் உலக சிறுநடையோரு பல புகலத் தினந்தோறும் தான் ஒரு செயலை அறியாயிச் சிறு பயலை பிடித்தலைத்தல் உவப்போ கண்டாய். திரு செயலை தவித்தெல்லா சித்தியும் பெற்றிட அழியாதேகனாக பெருசெயலை எனக் கழித்தே மறுசெயலைப் புரிக எனை பெற்ற தேவே.